திவாகரனுக்குத் தெரிந்தால் செலவு ஆனாலும் பரவாயில்லை என்று வெளி உதவி தேடுவானே தவிர சுசித்ராவை உள்ளே வர அனுமதிக்க மாட்டான். அதுதான் கண் பாராததை கருத்து மறந்துவிடும் என்கிறவன் ஆயிற்றே. எனவே அவனுக்குத் தெரியாமல்தான் செய்தாக வேண்டும். தெரியாமல் வாய் விட்டுவிடுவான் என்பதால் நிர்மலுக்குச் சொல்லக்கூடாது. அக்கா, மாலையில் வீட்டுக்குப் போனால் டிபன் சாப்பிட்டு விட்டு நிர்மல் டென்னிஸ் கோச்சிங் போவான். 4:30 மணிக்கு போனான் என்றால் அவன் பயிற்சி முடிந்து வருவதற்கு 6 மணிக்கு மேல் ஆகிவிடும். அந்த நேரத்தில் நாம் கடைக்கு போய் வந்துவிடலாம். அவனிடம் வேண்டுமானால் சிநேகிதி வீட்டுக்கு படிக்கப் போவதாக சொல்லிவிடுகிறேன் என்றாள் பவித்ரா. அவர்கள் இருவருமாக தனியே கிடைக்கும் நேரம் அதுதான். ஆனாலும் அவளது யோசனையின் பின் பகுதி சுசித்ராவுக்கு பிடிக்கவில்லை. இந்த வயதில் அவளுக்கு பொய் சொல்ல பழகிக் கொடுப்பது போலல்லவா ஆகிறது. இப்போது பழகும் இந்த பொய் இன்னும் எப்படி எப்படி வளருமோ? அதுவும் படிப்பதாக பொய் சொல்வதை அவளால் கொஞ்சமும் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. அப்படியானால் பொய் சொல்ல வேண்டாம் பவி. சிநேகிதியோடு ஷாப்பிங் போவதாக சொல்லு. உறவு என்று ஆகாத நிலையில் இன்றைக்கு நானும் உனக்கு ஒரு வெறும் சிநேகிதிதானே. அதனால் நீ சொல்வது பொய்யாகாது இல்லையா? யாரோடு எங்கே என்று முழு விவரத்தையும் முதலிலேயே சொல்ல தேவையில்லை தானே? நிர்மலாக கேட்டால் அப்போது சொல்லிக் கொள்ளலாம் என்றாள் சுசித்ரா. அப்புறம் மாமாவிடம் அவன் சொல்லிவிடுவானேக்கா என்று பவித்ரா கவலைப்பட்டாள். சொல்லட்டும் பவி, ஏதாவது கேட்டால் அப்போது நானே நேரில் வந்து நாம் ஏன் இப்படி செய்ய நேர்ந்தது என்று உன் மாமாவுக்கு விளக்கம் சொல்கிறேன். அதற்கு பிறகு அவர் இது பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டார் என்றாள் பெரியவள் அமைதியாக. காட்டி எப்படியும் பொய் சொல்வது சரியில்லை செல்லம். உங்களிஷ்டம் என்று தோளை குலுக்கினாள் சிறுமி. இன்னும் இதில் துணிமணி வாங்குவதற்கு தேவையான பணம் பற்றி ஒரு சிறு விவாதம் நடந்தது. பிள்ளைகள் இருவருமாக கை செலவுக்காக மாதம் மாதம் சாருமதி குறிப்பிட்ட அளவு பணம் கொடுப்பது உண்டு. அந்த பணத்தில் செலவு போக மீந்ததை உண்டியலில் போட்டு வைப்பார்கள். உண்டியல் பணம் 1000 2000 என்று வளர்ந்ததும் அவரவர் பேரில் பேங்கில் டெபாசிட் பண்ணுவார்கள். தாய்மாமனும் அதையே தொடர்ந்தான். சேமிப்பு பணத்தை பிறந்த நாள் சமயத்தில் எடுத்து ஆசைப்பட்ட எதையாவது வாங்கிக் கொள்வார்கள். அவரவர் பிறந்த நாள் வரும் சமயத்தில் நிறைவு பெறும் விதமாகத்தான் பணத்தை டெபாசிட் பண்ணுவதே.
3 மாதங்கள் முன்னதாக அந்த பணத்தை எடுக்க முடியாது என்று பாங்கில் விசாரித்து அறிந்த பவித்ரா முதலில் மிகவும் சோர்ந்து போனாள். வீட்டில் அலமாரியில் எப்போதும் சில நூறுகள் இருக்கும். ரொட்டி, ஜாம், பிஸ்கட் போன்ற பொருட்களை தேவைப்படும் போது பிள்ளைகள் வாங்கிக் கொள்வதற்கு வசதியாக விபாகரன் ஏற்பாடு பணம். காலியாக காலியாக மறுபடியும் வைப்பான். ஆனால் அதை மொத்தமாக எடுத்தால் தெரிந்துவிடும். இன்னா செலவுக்காக என்பது தெரிவதைவிட இன்னாரோடு பவி போகிறாள் என்பதை தாய் மாமனிடம் சொல்லவே பவி தயங்கினாள். சுச்சியோடு செல்வதை அவன் தடுத்துவிடக் கூடும். அதைவிட இப்போதைக்கு உண்டியலில் சேர்த்திருப்பதை வைத்து என்ன வாங்க முடியுமோ அதை மட்டும் வாங்கிக் கொண்டு வந்துவிடலாம். அப்புறம் மாதா மாதம் கை செலவுக்கு தரப்படும் பணத்தை கொண்டு அடுத்த மாதம் வாங்கலாம் என்ற முடிவுக்கு சின்னவள் வந்தாள். வியப்பை காட்டிக் கொள்ளாமல் தானே முழு தொகையும் போட்டு முதலில் வாங்கி விடுவதாகவும் பவி மாதம் மாதம் பாக்கெட் மணியில் முடிந்ததை கொடுத்து செலவானதை திருப்பி தருவது போல் மேல் என்று சுசித்ரா வேறு வழி சொல்ல அவள் எதிர்பார்த்தது போலவே பவியின் முகம் மலர்ந்தது. ஆனால் நீங்கள் கட்டாயம் என்னிடம் முழு தொகையும் வாங்கிக் கொள்ள வேண்டும் அக்கா. பிராமிஸ் என்று மற்றவளிடம் உறுதி பெற்று கொண்டதோடு அவளுக்கு நிம்மதியாகி விட்டது. தொடக்கம் அவ்வளவு இலகுவாக இல்லையென்றாலும் பவித்ராவுக்கு தேவைப்பட்ட அனைத்தையும் இரு பெண்களும் எளிதாகவே வாங்கி முடித்தனர். பள்ளி முடிந்து வந்து மாலை சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு நிர்மல் டென்னிஸ் விளையாடப் போனான். பவித்ராவும் கதவை பூட்டிக் கொண்டு கிளம்பி விடுவாள். தெருமுனையில் ஸ்கூட்டரில் சுசித்ரா காத்திருப்பாள். இருவருமாக கடை தெருவுக்கு போவார்கள். சுமார் அரை மணி நேரம் ஷாப்பிங் கிடைத்தவரை வாங்கிக் கொண்டு கிளம்பிடுவார்கள். ஒன்றுமே கிடைக்காவிட்டாலும் நேரம் தவறாமல் திரும்புவது நிச்சயம். தேவைப்படும் அனைத்தையும் வாங்கி முடிப்பதுதான் முக்கியம். அதை கெடுக்கும் விதமாக எதையும் செய்யக்கூடாது என்று இரு பெண்களுமே எண்ணினர். அதனாலேயே அக்கம் பக்கம் யார் கவனத்தையும் கவரும் விதமாக தினமும் போவதும் கிடையாது. சில தினங்களுக்கு ஒரு தரம் செல்லும் போதும் தாமதமாக திரும்புவதும் இல்லை. ஆனால் பிரிந்து செல்லும் போது மட்டும் அக்கா அக்கா என்று பெரியவளை உரசிக்கொண்டு பவித்ரா முகம் வாடி நிற்பாள். தாயின் ஏக்கம். இந்த வயதில் தாயை எப்படி ஒட்டி கொண்டு அலைந்தோம் என்பது நினைவு வந்து வீட்டின் தனிமைக்கு சின்னவளை அனுப்ப சுசிக்கும் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதோடு பவியின் பழக்கத்தில் விபாகரனோடு ஒரு மறைமுக தொடர்பாக உள்ளூர ஓர் ஆறுதலும் அவளுக்கு இருந்ததே. வேலை முடிந்து போ என்று விட்டுவிட அவளுக்கு மனம் வராது.
இதனாலேயே அவர்கள் ஷாப்பிங் முடிவுக்கு வராமல் இழுத்துக் கொண்டே போனது. சில சமயம் ஒரே ஒரு கடையை மட்டும் பார்த்துவிட்டு மூடே இல்லை என்று ஐஸ்கிரீம் பார்லரில் போய் பேசிக்கொண்டே உட்கார்ந்திருப்பார்கள். மாறுதலாக அவ்வப்போது ஜூஸ் குடித்துவிட்டு கிளம்புவதும் உண்டு. இருவரின் தேவைகளுக்கு தீனி போட்ட இந்த சந்திப்புகள் எதிர்பாராத வண்ணம் ஒருநாள் முடிவுக்கு வந்தன. சுசித்ரா பவித்ராவின் சந்திப்புகள் அவர்கள் விரும்பியது போல விபாகரன் நிர்மல் இருவரின் கவனத்துக்கும் வரவே இல்லை. சுசித்ராவுடைய பெற்றோரும் விபாகரனைப் பற்றி மகளின் மனம் சற்று தெளிந்து விட்டதாலேயே அவளது முக வாட்டம் குறைந்திருப்பதாகவே எண்ணினர். யாரிடமும் போய் உண்மையை விளக்கியே ஆக வேண்டும் என்ற விருப்பம் சசி பவிக்கும் இல்லாததால் கிட்டத்தட்ட ஒரு மாதமே இப்படியே கழிந்து போயிற்று. இன்னமும் எத்தனை மாதங்கள் இதேபோல செல்வதானாலும் அவர்கள் இருவருக்குமே அது சம்மதமாகவே இருந்தது. முழுமையாக அல்ல என்றாலும் இருவரின் தேவைகளையும் இந்த சந்திப்புகள் வெவ்வேறு விதமாக ஓரளவுவேனும் தீர்த்ததால் அவர்களுக்கு அது தேவையாகவும் இருந்தது. முடிவற்றது போல தொடர்ந்தது. ஆனால் நெருங்கிய சுற்றத்தின் கண்ணில் படவில்லை என்பதாலேயே போகிற வருகிறவர்கள் எல்லோருமே கண்களை மூடிக்கொண்டே இருப்பார்கள் என்று அர்த்தமில்லை அல்லவா? அந்தந்த வயதிற்கு அழகாக இருப்பவர்களைக் கண்டால் இன்னொரு தரம் திரும்பி பார்க்கத்தான் தோன்றும். அதிலும் அறிமுகம் ஆனவர்கள் என்றால் இன்னும் கொஞ்சம் கவனத்தோடு ஆராயவும் தோன்றும். அப்படி அவர்களை முதலில் கவனித்தவள் கீர்த்தனா. சுசித்ராவுடைய அருமை தோழிகளில் ஒருத்தி முதுகலை பட்டம் படிப்பு படித்தவள். இந்த மேல் படிப்பின் ஒரு பிரச்சனை என்னவென்றால் சிறுவயதில் இருந்து முதல் பட்டம் படிப்பு வரை நடப்பது போல ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமாக பாடம் நடப்பதில்லை. அந்தந்த பாடத்தில் வெறும் அனுபவசாலிகளான பேராசிரியர்கள் அவர்களது இயல்பான வேலையை முடித்துக்கொண்டு வசதிக்கேற்ப மற்ற நேரத்தில் இந்த முதுகலை மாணவர்களுக்கு பாடம் எடுப்பார்கள். அவர்கள் பாடம் எடுக்க வரும் நேரமே அன்றைக்கு தான் முடிவு செய்யப்படும். வகுப்பின் லீடர் மாதிரி யாரேனும் தெரிவு செய்து அவர்களுக்கு SMS அனுப்புவார்கள். அவர்கள் மற்ற மாணவர்கள் அனைவருக்குமே தெரியப்படுத்துவார்கள். அப்படி அன்று பாடம் இருப்பதாக தகவல் வந்தபோது கீர்த்தனா பேரூர் தாண்டி ஓர் உறவினர் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொண்டு சந்தோஷமாக அரட்டை அடித்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய பெரியம்மா மகளுக்கு திருமணம் நிச்சயமாகி அன்று பூ வைக்கிற வைபவம்.
ஒத்த வயது உறவினர் எல்லோருமாக கல்யாண பெண்ணை கிண்டலடித்து கொண்டிருந்த போது பேராசிரியர் வகுப்பு எடுக்கிற தகவல் வர கீர்த்தனா எழுந்து விட்டாள். அங்கிருந்து கல்லூரி வரை அவளை கொண்டு விட்டு திரும்புமாறு யாரை கேட்கவும் அவளுக்கு மனமில்லை. பஸ் நிறுத்தம் வரை கொண்டு விட சொல்லி பஸ் ஏறி வகுப்புக்கு கிளம்பி விட்டாள். வரும் வழியில்தான் அவள் சுசித்ராவை பார்த்து கோன் ஐஸ் ஒன்றை லாவகமாக உண்ட அவளோடு அதே போல அந்த சிறுமி பவித்ராவையும். மனமெல்லாம் மறந்து கசின்களின் அரட்டையில் இருக்க சும்மா சுவாரஸ்யமாக பஸ்ஸிலிருந்து வெளியே பராக்கு பார்த்தான். தூரத்தில் தெரிந்தது கருகருவென்று பளபளத்த கூந்தல்தான். பஸ் அவர்களுக்கு நேர்கோட்டில் வந்து தாண்டும் போது தான் முகம் சரியாக தெரிய கீர்த்தனாவுக்கு சரியான அதிர்ச்சி. கதை முடிந்தது. இதே கதை தொடரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். Thank you for வாட்சிங். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you.